ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ஹனுமர் உங்களுக்கு கொடுக்குற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஹனுமர் உங்களுக்கு கொடுக்குற இந்த வாரத்துக்கான கைடன்ஸ் என்ன, மெசேஜஸ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகே, ஹனுமர் கார்ட்ஸ் எடுத்திருக்கேன். ஹனுமர் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க, என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கார்டு ஜம்ப் ஆகிருக்கு, கான்கொயர் இன்னர் டிமான்ஸ். அடுத்து இன்னொரு கார்டு டே டேக் ஆக்ஷன். ஓகே, ரெண்டு கார்டு ஜம்ப் ஆகிருக்கு. ஓகே ஓகே அடுத்து courage and devotion, unexpected guidance. அடுத்து அடுத்து என்ன கார்டு? டிட்டர்மினேஷன். ஓகே, இந்த கார்ட்ஸ் மூலயமா ஹனுமர் சொல்கிற மெசேஜஸ் என்ன, கைடன்ஸ் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். Okay, first card conquer inner demons. இந்த கார்டு மூலயமா ஹனுமர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வாரம் வந்து உங்களுக்குள்ளே வந்து ஒரு பயம், சந்தேகம் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உள்ளுக்குள்ளே இருக்கும். கோபம் இது எல்லாமே இருக்கும். பயம் நிறைய இருக்கும். நிறைய விஷயங்களை பார்த்து நீங்கள் பயப்படலாம். என்னால் முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்குள்ளே வரலாம். பாஸ்ட் பெயின்ஸ் வரும். சில விஷயங்கள் வந்து உங்கள் அந்த நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் பேட்டர்ன்ஸ் வந்து உங்களை இந்த வாரம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும். ஓகேங்களா? ஹனுமர் என்ன சொல்கிறாங்கன்னா, வெளியில் இருக்கிற எதிரியெல்லாம் விடுங்க, அது முக்கியம் இல்லை. உங்களுக்குள்ளே இருக்கிற எதிரியை வந்து நீங்கள் வந்து ஜெயிக்கணும், அதுதான் உண்மையான வெற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த வாரம் நீங்கள் வந்து உங்களோட மனசை கட்டுப்படுத்தினா உங்கள் பக்கம் எல்லாமே ஃபேவராக திரும்பும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த ஃபஸ்ட் கார்டு மூலிமா, கான்கொயர் இன்னர் டிமன்ஸ் மூலிமா சொல்கிறது என்னென்னா, இந்த வாரம் சில negative patterns, negative thoughts, negative habits எல்லாமே உங்களை வந்து உங்களை வந்து கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணும். நீங்கள் அது எல்லாத்தையுமே ஓவர் கம் பண்ணி வரணும். ஓகே, அப்படி வந்தால் மட்டும்தான் இந்த வாரம் நீங்கள் நினச்ச மாதிரியான வாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா டேக் ஆக்ஷன். இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் துணிச்சலோடு செயல்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு விஷயம் யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஓகேவா? ஒரு டிசிஷன் எடுக்க முடியாமல் இருந்திருக்கலாம், யார்கிட்டையாவது பேசணும்னு நினச்சிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை தொடங்கணும் அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஓகே, ஸோ அந்த விஷயத்தை வந்து நினச்சிக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் அந்த ஆக்ஷனில் இறங்காமல் இருந்திருக்கலாம். ஹனுமர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் ஆக்ஷனில் இறங்குங்க, இதுக்கப்புறம் நீங்கள் அதை தள்ளி போட வேணாம். இவ்வளோ நாள் ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு சந்தேகம், அச்சம், ஏதோ ஒரு விஷயத்தால் நீங்கள் தள்ளி போட்டுட்டீங்க. இந்த வாரம் எதையுமே தள்ளி போட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஹனுமர். ஓகேவா? இந்த வாரம் நீங்கள் எடுக்கிற ஒரு ஒரு சின்ன ஒரு முயற்சி கூட உங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும், அதுக்கான வழியாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஹனுமர். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா கரேஜ் அண்ட் டிவோஷன். ஓகே, இந்த கார்டு மூலயமா ஹனுமர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட துணிச்சல், உங்களோட பக்தி இந்த வாரம் உங்களுக்கு வந்து பக்கபலமாக இருக்கும். ஓகே, உங்கள் மனசு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் பயந்து இருக்குது, சோர்வாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களோட தைரியமும் உங்களோட பக்தியும் தான் இந்த வாரம் உங்களுக்கு மனபலத்தை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ தெய்வ நம்பிக்கை அண்ட் மனபலம் ரெண்டுமே சேர்ந்து தான் இந்த வாரம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் என்ன வேலை செய்யணும் அப்படின்னாலும் மனசோட மனபலமும் தேவை அண்ட் தெய்வ பலமும் தேவை, தெய்வ நம்பிக்கையும் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் தனியாக இல்லை, ஹனுமரோட அருள் உங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. தினமும் ஒரு சின்ன பிரார்த்தனையை கூட உங்களை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஹனுமர். ஓகே, தினமும் சின்னதாக ஒரு பிரார்த்தனை, பெருசாக ரொம்ப நேரம் உட்காந்துருக்கணும், விரதம் இருக்கணும், ரொம்ப கடுமையான விஷயங்கள்லாம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. சின்னதாக ஒரு பிரார்த்தனை, சின்னதாக ஹனுமரை நீங்கள் நினச்சி வழிபடுங்க. உங்களுக்கு வந்து ஹனுமர்னு இல்லை, எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, உங்களோட இஷ்ட தெய்வத்தை நீங்கள் நினச்சி வழிபடுங்க. உங்களுக்கு அது வந்து பக்கபலமாக இருக்கும், அந்த பவர் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களை இன்னுமே ஸ்ட்ராங் ஆக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து அன்எக்ஸ்பெக்டட் கைடன்ஸ். இந்த கார்டு மூலயமா, இந்த மெசேஜ் மூலயமா ஹனுமர் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு எதிர்பாராத வழிகாட்டல் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் வந்து உங்கள் உங்களுக்கு சொல்கிற ஒரு வார்த்தை வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். ஒரு சின்ன சிக்னல், ஒரு சின்ன சைன் கிடைக்கும், ஒரு சின்ன சைனாக இருக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக வந்து ஒரு கைடன்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது உங்கள் வாழ்க்கையை வந்து மாற்ற போகுது. ஓகேவா? இது எல்லாமே வந்து கடவுளோட வழிகாட்டல் அப்படின்னு சொல்கிறாங்க ஹனுமர். ஓகே, தெய்வ வழிகாட்டல் அப்படிங்கிறாங்க. அதை லைட்டாக எடுத்துக்காதீங்க. ஒரு சின்ன சைன் கிடைச்சாலும் அதை கொஞ்சம் யோசிங்க. ஓகேவா? அது வந்து உங்களை ஒரு சரியான பாதைக்கு உங்களை கூட்டிகிட்டு போகும். யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்வாங்க, ஏதோ ஒரு விஷயம் உங்கள் நாலேஜ்க்கு வரும். அந்த விஷயத்தை நீங்கள் வந்து யோசித்து நல்லா செயல்படுத்துனீங்க அப்படின்னா அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து டிட்டர்மினேஷன். இந்த கார்டு மூலயமா ஹனுமர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வாரம் வந்து சின்ன சின்ன தடைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களோட மனசு உறுதியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி. ஓகே, ஹனுமர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு விஷயத்தில் இறங்கிட்டீங்க அப்படின்னா அதை நடுவில் விட்டுறாதீங்க, நடுவுலையே விட்டுட்டு வந்துடாதீங்க. நீங்கள் நிறுத்தினீங்க அப்படின்னா அதுதான் தோல்வி. நீங்கள் போராடி பாருங்கள், கடைசி செகண்டில் கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். ஓகே, எந்த ஒரு விஷயத்தில் இறங்கிட்டோன்னா அதை முழுசாக முடிச்சுட்டு தான் வரணும். ஓகே, பாதியிலே வந்து விட்டீங்க அப்படின்னா அதுதான் தோல்வின்னு சொல்கிறாங்க ஹனுமர். ஓகே, ஸோ நீங்கள் உறுதியோடு இறங்கி இருந்தீங்க அப்படின்னா டிலே ஆன விஷயம் எல்லாமே நடக்கும். ஓகே, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஹனுமர். ஸோ இந்த வாரம் ஹனுமர் சொல்லியிருக்கிற ஸ்பெஷல் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட பவரை வந்து நீங்கள் வந்து ரொம்ப குறைச்செல்லாம் மதிப்பிடாதீங்க. ஓகே, ஹனுமர் உங்கள் கூட இருக்கார், பயம் வேண்டாம். ஓகே, பயப்படவே வேண்டாம், நான் உங்கள் கூட இருக்கேன், நீங்கள் ஆக்ஷனில் இறங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஹனுமர். ஓகே, ஸோ ஏதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணாலும் அதை முழுசாக முடிச்சுட்டு வாங்க, இடையிலேயே நிறுத்தாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை இல்லை சனிக்கிழமைகளில் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாரம் நீங்கள் ஹனுமரை வந்து வழிபடும்போது உங்களோட பயம் எல்லாம் துணிச்சலாக மாறும். ஓகேங்களா? சந்தேகப்படுற விஷயங்கள் எல்லாமே வந்து செயலாக மாறும். ஓகே, அதை ஆக்ஷனாக மாற்றிடுவீங்க. நீங்கள் எதெல்லாம் செய்யலாமா வேண்டாமான்னு சந்தேகத்தோடு இருந்தீங்களோ அது எல்லாமே வந்து செயல்படும். ஓகே, இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவீங்க. அண்டு எதெல்லாம் நீங்கள் பலவீனமாக நினச்சிங்களோ அது எல்லாமே பவர்ஃபுல் விஷயமாக மாறும். ஓகேங்களா? ஸோ ஹனுமரை வழிபட்டிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா ஹனுமர் கொடுக்குற மெசேஜஸ் இதுதான். ஸோ இது வந்து இப்படி ஒரு மெசேஜஸை கொடுக்குறாங்க அப்படின்னா இது உங்களுக்கு உங்களில் யாரோ சிலருக்கு இது தேவைப்படுற ஒரு மெசேஜாக இருக்கலாம், உங்கள் சுச்சுவேஷனுக்கு இது பொருந்துகிற ஒரு மெசேஜாக இருக்கலாம். ஓகே, இது உங்களுக்கு பொருந்துச்சு, மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகேங்களா? அண்ட் இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.